ஒரு காட்டுல ஒரு மயில் வாழ்ந்து வந்துச்சு. அந்த மயில் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே நேரத்துல மற்ற பறவைகள் மேலேயும் ரொம்ப கருணையோட இருந்துச்சு. ஆனா மயிலோட அழகை பார்த்த மற்ற பறவைகள் இந்த மயில்கள் எல்லாம் எப்போ திமிரோட தான் இருக்கும்னு அதுகளே முடிவு செஞ்சுக்கிடுச்சுங்க. அதனால மயில் கூட சேராம தனியாவே இருந்துச்சுங்க. மயில் நட்போட பேச வந்தா கூட மயில் தவிர்த்துட்டு வேற பக்கம் போயிட்டுங்க அந்த பறவைகள். ஒரு நாள் குளிர்காலம் அந்த காட்டுல ஆரம்பிச்சுச்சு. அப்பதான் புதுசா குஞ்சு பொரிச்சிருந்த ஒரு குருவி ரொம்ப குளிர்ல கஷ்டப்படுச்சு. தன்னோட குளிரையும் தன்னோட குஞ்சுகளோட குளிரையும் எப்படி போக்கிக்கிடுதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுச்சு. அந்த குருவி அப்பதான் அங்க வந்துச்சு. அந்த அழகான மயில் குளிர்ல கஷ்டப்படுற குருவியையும் அதோட குஞ்சுகளையும் பார்த்த மயில் ரொம்ப வருத்தப்படுச்சு. உடனே தன்னோட தொகையில இருந்து சில இறகுகளை பிச்சு குளிருக்கு இதமா குருவுக்கும் குருவியோட குஞ்சுகளுக்கு போத்தி விட்டுச்சு மயில். மயிலாட தோகை நல்லபடியா குருவி குஞ்சுகளை குளிர்ல இருந்து காப்பாத்துச்சு. அதை பார்த்த எல்லா குருவிகளும் இவ்ளோ நல்ல மயில அதோட தோற்றத்தை மட்டும் வச்சு இத்தனை நாள் தப்பா நினைச்சிட்டுமேன்னு ரொம்ப வருத்தப்படுச்சுங்க. அன்னையிலிருந்து குருவிகளும் பறவைகளும் மயில்களும் ஒற்றுமையா அந்த காட்டுல வாழ்ந்தாங்க. நீதி ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு ஒருத்தர் நல்லவர்னு எப்படி நம்ப கூடாதோ, அதே மாதிரி ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு அவர் கெட்டவர்னோ முடிவு செய்ய.